அன்புள்ள கடக ராசி அன்பர்களே வணக்கம். குரு வக்ர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். கடக ராசியினருக்கு இதுவரை பதினோராம் இடமாகிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருந்து தங்களுக்கு நன்மைகளை அளித்துக் கொண்டு இருந்தார். இடையில் நான்கு மாதங்கள் அவர் வக்கரம் அடைந்து சிறு சோதனை, பண வகையில் நஷ்டம் அனைத்தும் ஏற்பட்டது. மீண்டும் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். பிப்ரவரி நான்காம் தேதி முதல் மே மாதம் பதினான்காம் தேதி வரை தங்களுக்கு அனுசரணையாக வருகிறார். நன்மைகளை தாங்கள் அதிகரிக்கலாம். குருவினுடைய ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை அனைத்தும் தங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். தற்போது குரு வக்ர நிவர்த்தி அடைவதால் பண செல்வாக்கு அதிகரிக்கும். பண பற்றாக்குறை, நண்பர்களிடம் மனக்கசப்பு, செல்வாக்கு ஆக அனைத்தும் தங்களிடத்தில் அனைத்து தொந்தரவுகளும் மறையும் என்று சொல்லலாம். அலைச்சல் குறையும், செலவுகள் குறையும். ஆனாலும் குரு பயிற்சியின் முடிவில் சில பிரச்சனைகளை கொடுத்துத்தான் செய்வார். தந்தை வழியில் உதவிகள் உண்டு. பூர்வீக சொத்தில் பராமரிப்பு பணிகளை செய்வீர்கள். வீடு கட்ட வாங்க வங்கி கடன் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடி வரும். பெண்களுக்கு பதினோராம் இடத்து குருவால் திடீர் பண வரவு, மூத்த சகோதரன் ஆதரவு கிடைக்கும். சிநேகிதர்களிடையே உங்கள் பெருமை உயரும். உங்களிடம் உதவி கேட்டு வருவோர் எண்ணிக்கை உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறும். நன்றாக படிப்பர். பெரியோர் சொற்படி கேட்பர். போட்டித் தேர்வுகளில் எளிதாக வெற்றி பெறலாம். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கலாம். அதிக மதிப்பெண் பெறுவர். ஆர்வமான பிரிவில் அவர்களுக்கு எந்த துறை பிடிக்கிறதோ அந்த துறையிலேயே சென்று படிப்பர். அறிவியை விருத்தி செய்வர். உத்தியோகஸ்தர்களுக்கு பெரிய நிறுவனங்களிலிருந்து அழைப்பு வரும். உங்கள் திறமைக்கு உரிய பாராட்டும் பரிசுகளும் கிடைக்கலாம். சுய தொழில் செய்வோருக்கு தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குறித்த காலத்தில் பணிகளை முடித்து நற்பெயர் பெறுவீர். புதிய சிந்தனைகளை அமல்படுத்த முடியும். வாடிக்கையாளர்கள் விரும்பி வருவர். புதிய கிளைகள் தொடங்குவீர். புனர்பூச நட்சத்திரத்தினருக்கு அரசு ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில் அனுபவம் அறிமுகம் லாபமாக கிடைக்கும். பூச நட்சத்திரத்தினருக்கு இதுவரை உங்கள் அன்பை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு நல்ல பாடம் புகட்டும் காலமாக அமையும்.
ஆயில்ய நட்சத்திரத்தினருக்கு சிலரை நம்பி பணம் கொடுத்து ஏமாறுவீர்கள். பண வகையில் மட்டும் எச்சரிக்கை தேவை. முன் கோபத்தை தவிர்க்க வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். ஆலங்குடி சென்று குரு பகவானை தாங்கள் மனதார வழிபடலாம். அடுத்து வெள்ளிக்கிழமைகளில் திருப்பதி சென்று அலமேல் மங்காறு தாயாரை வழிபட்டாலும் கூட தங்களுக்கு கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். கடகராசினருக்கு ஏற்கனவே அஷ்டமத்தில் சனி பகவான் இருக்கிறார். உடல் நலனில் கவனம் தேவை. பண வகையில் கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாரிடமும் குடும்ப ரகசியங்களையோ தொழில் ரகசியங்களையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். கோயிலுக்கு சென்றால் புவனேஸ்வரி அம்மன், முத்துமாரி அம்மன் போன்ற அங்காள பரமேஸ்வரி அம்மன் போன்ற அம்மன்களை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.